Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்தி. இந்தியாவில் பாலம் இடிந்து வீழ்ந்த விபத்து, பலர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என அச்சம். திருவனந்தபுரத்தில் அவசரமாக தரையிறங்கிய இங்கிலாந்து விமானம். இஸ்ரேல் ஈரான் போர், இங்கிலாந்து மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. ஈரான் கையில் சிக்கிய இரு மொசாட் உளவாளிகள், வெளியான அதிர்ச்சியூட்டும் தகவல். உடனடியாக வெளியேறுங்கள், ஈரான் மக்களுக்கு இஸ்ரேல் இராணுவத்தின் அறிவிப்பால் கடும் பதற்றம். இஸ்ரேலை துவம்சம் செய்யும் ஈரான், புடினுக்கு பறந்த அவசர அழைப்பு. இனி விரிவான செய்திகள். ஈரான் கையில் சிக்கிய இஸ்ரேலின் முக்கிய புள்ளிகள், வெளியான அதிர்ச்சியூட்டும் தகவல். மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் தற்பொழுது இஸ்ரேலின் இரண்டு மொசாட் உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அண்மைய நாட்களாக ஈரான் இஸ்ரேலிடையே மோதல் என்பது அதிஉச்சத்தை அடைந்திருக்கின்றது. அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக செயல்பட்ட நிலையில் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் தங்களுக்கு பயமாக இருப்பதாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு சேர்ந்து திட்டமிட்டு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இஸ்ரேலின் மொசாட் அமைப்பின் இரண்டு நபர்களை ஈரான் கைது செய்துள்ளதாக இஸ்ரேலின் செய்திகளை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அல்போர்ஸ் மாகாணத்தில் வெடிபொருட்கள் மற்றும் மின்னணு சாதனங்களை தயாரித்துக் கொண்டிருந்த போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இங்கிலாந்தின் F-35 போர் விமானம் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றிருக்கின்றது. இரவு சுமார் 9:30 மணிக்கு பாதுகாப்பாக தரையிறங்கியதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த விமானம் நடுவானில் பறந்தபோது எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டதால் அவசரமாக தரையிறக்க விமானி அனுமதி கேட்டிருக்கின்றார். விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக அவசர நிலை அறிவித்து விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். தற்பொழுது அந்த போர் விமானம் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசிடமிருந்து எரிபொருள் நிரப்ப அனுமதி எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்றைய தினம் இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் 7 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் தாக்குதல் இலக்குகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் அந்த பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டுமென ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருக்கின்றது. பாரசீக மொழியில் வெளியேற்ற அறிவிப்புகளை அனுப்ப தொடங்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஈரானின் அணுசக்தி திட்டங்களுடன் தொடர்பில் உள்ள இலக்குகள் தாக்கப்படும் எனவும், எனவே உங்களின் சொந்த பாதுகாப்பிற்காக அவ்விடங்களை விட்டு வெளியேறுமாறும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. எக்ஸ் பதிவில் வெளியிட்ட இடுகையில் தெஹ்ரானில் வசிப்பவர்களுக்கு பின்வரும் செய்தியை அனுப்புவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அதன்படி நாட்டின் ஆயுத உற்பத்தி வசதிகள் அல்லது அதற்கு அருகில் வசிப்பவர்கள் உடனடியாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேறி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவலை அளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஈரானிய சர்வாதிகாரி தெஹ்ரானை பெய்ரூட்டாகவும் தெஹ்ரானில் வசிப்பவர்களை தனது ஆட்சியின் பிழைப்புக்காக பணைய கைதிகளாக மாற்றுகிறார் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். தெஹ்ரானில் குடியிருப்பாளர்களை வெளியேற்றுவதற்கான கட்ஸின் உத்தரவு மக்கள் தொகையை வெளியேற்றுவதன் மூலம் தெஹ்ரான் மீது அழுத்தம் கொடுக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்று ஒரு பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பிரிட்டன் மக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு அத்தியாவசிய பயணங்களை தவிர வேறு எவ்வித பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்பொழுது சாத்தியமற்றது. நாட்டுக்குள்ளேயோ அல்லது வெளியேயோ விமானங்கள் எதுவும் இல்லை எனவும் பிரிட்டன் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை ஈரான் மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலின் வான்வழி தரையிறங்குவதற்கும் புறப்படுவதற்கும் தற்பொழுது மூடப்பட்டிருப்பதால் ஜூன் 17 வரை அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக இஸ்ரேலிய விமான நிறுவனமான இஸ்ரேலின் நேஷனல் ஏர்லைன் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு திரும்ப விரும்பும் வெளிநாடுகளில் உள்ள எல்எல் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்கும் சிரமம், நிச்சயமற்ற தன்மை மற்றும் மன அழுத்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்றும் எல்எல் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இந்தியா மகாராஷ்டிரா புனே மாவட்டத்தில் உள்ள இந்திராயணி ஆற்றின் மீதுள்ள பாலம் ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் பலர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்த சம்பவமானது பிரபல சுற்றுலா தலமான குண்ட்மாலாவில் இன்று மாலை 3:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பாலத்தில் சுமார் 100 பேர் இருந்ததாகவும் சிலர் விழுந்து கரைக்கு வந்தடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நபரொருவர் உயிரிழந்ததை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் ஆற்றில் விழுந்த மற்றவர்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த பழைய பாலத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நின்றிருந்த போது திடீரென இடிந்து வீழ்ந்ததில் பலர் ஆற்றுக்குள் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 78 பேர் கொல்லப்பட்டதாகவும் 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டுக்கான ஐநா தூதர் அமீர் சயீத் இரவானி தெரிவித்திருக்கின்றார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி கடுந்துணியில் எச்சரிக்கை விடுத்ததுடன் ஈரான் பதில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதனிடையில் ஈரான் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 78 பேர் கொல்லப்பட்டதாகவும் 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டுக்கான ஐநா தூதர் அமீர் சயீத் இரவானி தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகள் உயர் இராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளுக்கு எதிரானவையாகும். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் பொதுமக்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். இஸ்ரேல் பல ஈரானிய நகரங்களில் உள்ள பல பொதுமக்கள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு செயல்களை நடத்தி வருகிறது என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தில் அமீர் சயீத் இரவானி தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேல் ஈரான் பதற்றத்திற்கு பிறகு ஐநா தலைவர் அன்டோனியோ குத்தரஸ் தனது எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டிருக்கின்றார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் மற்றும் ஈரானின் எதிர் தாக்குதல்களை நிறுத்த வேண்டிய நேரம் இது. அமைதியும் ராஜதந்திரமும் மேலோங்க வேண்டும் என அந்த பதிவில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் அமெரிக்க தயாரிப்பான F-35 ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை பயன்படுத்தியதாகவும் அதை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்தியாவுக்கான ஈரான் தூதரகமும் இந்த தகவலை பகிர்ந்திருக்கின்றது. இஸ்ரேல் இதனை மறுத்திருக்கின்றதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஆனால் ஈரானின் தாக்குதலில் F-35 இரண்டு விமானங்கள் தகர்க்கப்பட்டதாக உண்மையான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. விமானங்களை வீழ்த்திய முதல் நாடு ஈரானாகத்தான் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் வான் பாதுகாப்பு படைகள் இரண்டு இஸ்ரேலிய F-35 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றன. மேலும் பல ட்ரோன்களையும் இடைமறித்து அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு பெண் விமானி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இது இந்தியாவுக்கான ஈரான் தூதரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்ட கருத்தாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புதின் மத்தியஸ்தம் செய்ய இஸ்ரேல் அழைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானுடன் வலுவான பொருளாதார மற்றும் இராணுவ உறவுகளை கொண்டிருக்கும் ரஷ்யா இஸ்ரேலுடன் நெருங்கிய நட்புறவையும் கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே மத்தியஸ்தம் செய்ய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு இஸ்ரேல் அழைப்பு விடுத்ததாக தெரிகிறது. ஆனால் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு புடின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்திய நிலையில் ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவி வரும் போர் பதற்றம் மேலும் அதிகரித்திருக்கின்றது. இதனையடுத்து இரு நாடுகளுக்கிடையேயான போரை தடுக்க புடினை மத்தியஸ்தம் செய்யுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு கோரிக்கை விடுத்திருக்கின்றமை ஈரானின் தாக்குதலால் பயந்து ஒடுங்கி இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் மத்தியஸ்தம் செய்ய புடின் மறுத்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.